அடுத்ததாக உஸ்தாத் ஆரம்பத்தில் ஒரு குர்வான் வசனத்தை ஓதுவார் எதுக்கு ஓதுறாருன்ற இல்லாம சும்மா பட்டும் படாமல் மறைமுகமான ஒரு செய்தியை சொல்லிட்டு போறாரு என்ன குர்வான் வசனம் சூரத்துல் கஹுப்ல இருபத்தி எட்டாவது வசனம் வலா துத்தி உமன் அகுஃபல்னா கல்பகு அந்த திக்ரினா நபியே யாருடைய உள்ளத்தை நம்மை நினைப்பதை நாம் மறக்கடிக்க செய்து விட்டோமோ அந்த மாதிரி ஆக்களுக்கு நீங்க கட்டுப்படாதீங்க என்ற மாதிரி ஒரு குர்வான் வசனத்தை ஓதி அவர் ஆரம்பிக்கிறார் என்ன சொல்ல வர்றார் வஹாஹபிகள் அல்லாஹ்ව நினைக்க மாட்டேன்றாங்க அல்லாஹ்வுடைய கலாமை யோசிக்க மாட்டேன்றாங்க அவங்களுக்கு நாங்க கட்டுப்படக்கூடாது கூடாது நீங்க தொடர்பு வைக்க கூடாது என்ற மாதிரி மறைமுகமா ஒரு செய்தி சொல்லிட்டு போறாரு உலா துதி மன غفلنا قلبه عن என்ற அந்த குர்ஆன் வசனத்துக்கு ஏற்ப

அல்லாவை யாரும் காலையிலும் மாலையிலும் நினைக்கிறார்கள் அந்த வசனம் முழுசா வாசிக்கணும் வஸ்பிர் நஃப்ஸகம அல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் அதாதி வல் லசி காலையிலும் மாலையிலும் உமது இறைவனை யார் அழைக்கிறார்களோ அவர்களோடு நபி உம்மை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் யுரீதுன வஜ்ஹ அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடுகிறார்கள் வலா தது ஐனா கன்ஹும் அவர்களை விட்டு உமது பார்வை திருப்பி கொள்ளாதீங்க துரீது ஸீனத்தல் ஹயாத்தி துனியா இந்த உலக வாழ்க்கையின் கவர்ச்சியை நீங்கள் கருத்தில் கொண்டு அவங்களை விட்டு நீங்க விலகி போகாதீங்க தாழ்ந்தவர்கள் என்று சில சகாபாக்களோடு இருக்க வேணாம் அவங்களோட கூட்டு சேனாண்டு காப்பீர்கள் சொல்வார்கள் அந்த மாதிரி ஆக்களை விட்டு உங்களோட பார்வையை நீங்கள் விளக்கி கொள்ளாதீங்க வளா துத்தியமன் அகுஃபல்னா கல்பகு வந்திக்கிறீனா நம்மளே நினைக்காத யாருடைய உள்ளத்தை நாங்கள் மரக்கடிக்க வச்சுட்டோமோ அந்த மாதிரி ஆக்களுக்கு கட்டுப்படாதீங்கன்னு நல்லா சொல்கிறான் இது நீங்க சொல்றீங்க சப்ஜெக்ட்டுக்கு சம்பந்தப்பட்டது இல்லை ஆனா இதுல நீங்க உள்குத்த ஒரு கருத்து சொல்ல வர்றீங்க அந்த கருத்து என்ன நாங்க அல்லாவ நினைக்கவே இல்லை நாங்களா நினைக்காம இருக்கிறோம் நபிகள் நாயகத்துடைய அகலாக்கு எங்கேயோ இருக்குது அந்த உமைமா உமானுடைய செய்தி எங்கேயோ கீழே இருக்குது இது ரெண்டும் வந்து மெச்சாகுதுன்னு நீங்க சொல்றீங்களே அல்லாவுடைய கலாமுக்கு எதிரான சொல்லாக இருக்குது என்று சொல்லி நாங்கள் தான் அல்லாவோட நினைக்கிறோம் அல்லாட வசனம் அல்லாஹ் கொடுத்த உத்தரவாதம் அல்லா கொடுத்த சர்டிஃபிகேட் அல்லா கொடுத்த கேரண்டிக்கு இது மாற்றமா இருக்குது எனவே இந்த செய்தியில் தவறு இருக்கலாம்னு அது வேணான்ற மறுக்கிறோம் அதை விட்டுட்டு அல்லாஹ் என்ன சொன்னாலும் பரவாயில்லை குருவான் என்ன சொன்னாலும் பரவாயில்லை ரசூல என்ன சொன்னாலும் பரவாயில்லை இந்த செய்தியில் ரசூல் சல்லா அழைச்சல் சம்பந்தமாக கெட்ட மாதிரி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும் என்று சொன்னால் அல்லாஹுவை நினைப்பதை விட்டும் உள்ளங்கள் மறக்கடிக்கப்பட்டவர்கள் நாங்களா நீங்களா உங்களுடைய உள்ளங்கள் தான் மறக்கடிக்கப்பட்டிருக்குது உங்களுடைய உள்ளத்துக்கு தான் எல்லாம் சேல் வச்சிருக்கிறான் அதான் எவ்வளவு சொன்னாலும் உள்ளத்துக்குள்ள போகுது இல்லை உள்ளத்துக்குள்ள இறங்குது இல்லை ஒரு மனசாட்சி வேணா யாரை எப்படி சித்தரிக்கிறாங்க உங்களை சித்தரிச்சா பரவாயில்லைங்க எங்களை சித்தரிச்சா பரவாயில்ல எங்கட உயிரும் மேலான உத்தம தூதர் சொல்லலாக உழைவு செல்லும் அவர்களை ஒரு பெண்ணை கடத்தி வந்து தப்பா நடக்க போனதாக சித்தரிக்கிறாங்க அது குருவான் வசனங்களை ஆதாரம் காட்டி ரசூல இப்படி நடப்பாங்களா அல்லாவுடைய தூதருடைய குணத்துக்கு இது ஏற்புடையதான் கேட்டா நாங்க எல்லாம் நினைக்கலையாம் நீங்க எல்லாம் நினைச்சிக்கலாம் தலை கீழா புரியுங்க மொத்தமா மண்டையில சரக்கு இல்லை வாதம் இல்லை ஆய்வு இல்லை எங்களுக்கு எதிராக வாதம் வைக்கிறதாக சொல்லிக்கொண்டு தனக்கு எதிராகவே குருவான் வசனங்களை ஓதி கொள்ளக்கூடிய ஒரு வழிகட்ட சூழ்நிலையை நாங்கள் இந்த குருவான் வசனத்தை அவர் ஓதி காண்பிப்பதன் ஊடாக அவருக்கு எதிரான குருவான் வசனத்தை நமக்கு எதிராக ஓதி காண்பிப்பதிலிருந்து தெள்ளத் தெல்ல தெளிவாக நிரூபணமாகிறது நீங்கள் தான் இந்த குருவான் வசனத்தில் எச்சரிக்கப்பட்டவர்கள் எங்களுக்கு இந்த குருவான் வசனத்தில் எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லை என்பதை நாங்கள் சொல்லி கொள்றோம் அடுத்ததாக தான் பயங்கரமான ஒரு செய்தி என்ன சொல்றாரு ஹதீஸ் ஒன்றை வாசிக்கிறார் என்ன ஹதீஸ் தெரியுமா திருமீதியில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டாவது இலக்கத்தை கொண்ட ஒரு செய்தி ரசூல் சல்லாயசன் அவர்கள் சொல்கிறார்களாம் லா துசாஹிப் இல்லா முமினன் நம்பிக்கை கொண்ட ஒருவரை தவிர மற்றவர்களோடு நீங்கள் தோழமை கொள்ளாதீர்கள் வனாயாவுக்குள் தாமக்க இல்லா தகியுண் இறையச்சம் உள்ள ஒருவருடனே தவிர மற்றவர்களுடன் உங்களுடைய உணவை சாப்பிடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்று அவர் வாசிச்சுட்டு போறாரு அதுக்கு தஃசீரெல்லாம் பண்ணல அப்படி போறாரு தகவியல் பண்ணல லா புசாஹிப் இல்லா மூமினா என்ற நபிகள் நாயகம் செல்லலாம் அணைகி வசல்லும் அவருடைய அதிக கமைவாக என்ன சொல்ல வர்றாரு இவங்களோடலாம் நாங்கள் கூட்டு சேரக்கூடாது இவங்களோடலாம் ஒன்னா சேர்ந்து சாப்பிடக்கூடாது மறைமுகமாக ஒரு உளுக்குத்தாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறார் முதல்ல இந்த செய்தியில என்ன சொல்லப்படுது நம்பிக்கை கொண்டு ஒருவருடன் தவிர நீங்கள் தோழமை கொள்ள வேண்டாம் அதாவது காஃபீர்களோட நீங்க தோழமை கொள்ளாதீங்க காஃபீர்களோட நட்பு பாராட்டாதீங்க காஃபீர்களோட நீங்க கை கோர்த்து கொள்ளாதீங்க இந்த சஹ்ரானிய சிந்தனை உள்ளவர்கள் எப்படி அல்வலா வல்பரா என்று சொல்லி முஸ்லிம்களை மாத்திரம் நேசிக்க வேண்டும் காஃபீர்களை வெறுக்க வேண்டும் என்று ஒரு வழிகட்ட சிந்தனை மக்கள் மத்தியிலே புகுத்து இலங்கையில ஒரு அடிப்படைவாதத்தை உருவாக்கி ஒரு பயங்கரவாத மாபாதக செயலை முஸ்லிம்களுடைய வரலாற்றிலே ஒரு கருப்பு வரலாறாக பதிவு செய்தார்களோ அதற்கு வழிவகுக்க கூடிய நாங்கள் மறுக்கக்கூடிய நாங்கள் தூக்கி எறியக்கூடிய இன்னொரு செய்தி ஒரு மறுப்புக்கு முட்டுக் கொடுக்கறதுக்கு இன்னொரு மறுக்கப்பட்ட செய்தியை கொண்டு வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாமா ரசூல் சல்லாரசின் இப்படி தான் நடந்தார்களா ரசூலா காஃபீர்களோடு தோழமை கொள்ளவில்லையா ஹிஜ்ரத் செல்லும்போது ரசூல்லாவுக்கு வழிகாட்டியது யாரு ஒரு காஃபீர் தானே ரசூல் சல்லாரஸ் அவங்களுக்கு காலிருந்து மதீனாவுக்கு செல்வதற்கு பாதையை அமைத்து வழிகாட்டி கொடுத்தவர் ஒரு காஃபிர் ரசூலா அவருடைய தோழமை கொள்ளாததுனால தான் அவருக்கு ரசூல்லாக்கு வழிகாட்டினாங்களா அல்லாஹ்ரஃப்ல அலமின் திருக்குருவான் என்ன சொல்றான் சதகாக்கள் ஜகாத்துகளை நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் வல் மு அல்ல எவர்களுடைய உள்ளங்கள் இஸ்லாத்தின் நோக்கி ஈர்க்கப்படுகிறதோ அத்தகைய முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம் அல்லாஹ் குர்வான்ல ஒன்பதாவது அத்தியாயத்துல அறுபதாவது கூட ஒரு கொடுக்கலாம் என்றா தோழமை கொள்ளலாம் என்றுதான் அர்த்தம் தோழமை கொள்ளாமல் அவர்களை வெறுப்பதாக இருந்தால் ஜக்காத்துல ஒரு பங்கு அவங்களுக்கு ஒதுக்கலாமா ஒதுக்க முடியாது அடுத்ததாக ஒரு செய்தி வருது அஸ்மா பின் தபிபக்கர் ரலி அல்லா அன்னா அவர்கள் தங்களுடைய தாயாரான புத்தையில அவர்கள் தன்னிடம் வந்து செல்வதை பற்றி அபுபக்கர் அலி அல்லவங்களுக்கு ரெண்டு திருமணம் அதுல அஸ்மா பின் தபிபக்கர் அலி அல்லவனவங்களுடைய தாயார் ஆயிசார் அலி அல்லவங்களுடைய தாயார் வெவ்வேறானவங்க அஸ்மா பின் தபிபக்கர் அல்லாண்ட தாயார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை அவங்க குத்தையிலா இஸ்லாத்தை அவங்க கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளல சில செய்திகள் ஏற்றுக்கொண்டதா வருது அது சரி ஆதாரபூர்வமானதா இல்லை அப்ப இவர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக இருந்த ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒருவர் அஸ்மாபின் தபிபக்கர் அலியலான சந்திக்கிறதுக்கு வர்றாங்க கதிம் து உம்மி என்னுடைய தாயார் என்னை சந்திப்பதற்கு வந்தார்கள் வஹிய முஸ்ரிகத்துன் கத்துன் அஹ்தி ரசூல் இல்லாஹி சொல்லா அலே சொல்லாம் ரசூல்லாவுடைய காலத்தில் ஒரு முஷ்ரிக்கான பெண்ணாக இருக்கும் நிலையில் என்னை சந்திக்க வந்தார்கள் நான் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களிடம் இது சம்பந்தமாக மார்க்க தீர்ப்பு பெற்றுக்கொள்வதற்காக சென்றேன் என்னுடைய தாயார் ஆசையுடன் என்னுடன் வந்துள்ளார் அவன் இஸ்லாத்தான ஏற்றுக்கொள்ளல அவர்களோடு நான் உறவை பேணி பாதுகாத்து வாழலாமா உறவு பாராட்டலாமா என்று கேட்ட நேரத்தில் ரசூல் சல்லா அலிஸ்லாம் நாம் சிலை உம்மகி ஆமா உன்னுடைய தாயோடு நீ நல்ல முறையில் உறவை பேணிக்கொள் என்று நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் முஸ்ரிக்கான தாயாரோட உறவை பேணி வாழுமாறு ஹதீஸ்ல சொல்லி இருக்கும் பொழுது இதுக்கு அமைய குருவான் வசனமும் அல்லாஹு தாலா இருக்கிறான் வசாஹிபுமா பித்துனியா மாரூஃபா தாயார் பெற்றோர்கள் முசிரிக்குகளாக இருந்தாலும் அவர்களோட மார்க்க விஷயங்களை நீங்க கட்டுப்படாதீங்க உலக விவகாரம் என்று வந்தால் வசாஹி புகுமா அவங்க காஃபியர்களாக இருந்தாலும் உலக காரியங்கள் அவங்களோட நல்ல முறையில் நட்பை பாராட்டுங்கள் என்று அல்லாஹூர் அப்புல் ஆலமின் திருக்குருவான்ல முப்பத்தோராவது அத்தியாயத்தில் பதினைஞ்சாவது வசனத்தில் அல்லா சொல்லி இருக்கிறான் அப்போ காஃபியர்களோடு நட்பு பாராட்டலாம் அல்லாவே அனுமதி தந்திருக்கும் பொழுது அதை அங்கீகரித்து இருக்கும் பொழுது இவங்க எப்படி இந்த ரசூல் சல்லா அலிம் முஸ்லீம் அல்லாத அல்லாதவர்களோடு நீங்க நட்பு பாராட்ட வேணாம் என்று சொல்லியிருப்பாங்களா அந்த ஹதீஸ் பிற்பகுதி என்ன சொல்லுது இறையச்சம் உள்ள ஒருவருடன் தவிர நீங்கள் உங்களுடைய உணவை சாப்பிடாதீர்கள் அப்ப நாங்க உணவு சாப்பிடும் போது ஒருத்தருக்கு இறையச்சம் இருக்குதா இல்லையா எப்படி நாங்கள் பார்க்கிறது இறையச்சம் உள்ளவர் என்றது வெளிப்படையா தெரியக்கூடிய உண்டா உள்ளம் சார்ந்த உண்டா உள்ளம் சார்ந்த உண்டு என்று சொன்னால் அதை எப்படி எடை போடுவது அவருடைய இரையச்சத்தை நான் எப்படி அளப்பது முடியாது அப்ப இறையச்சம் உள்ள ஒருவருடன் தவிர நீங்கள் சாப்பிட வேணா என்று சொன்னா அது ரசூல் சல்லாஹ் சிலம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நபிமொழியாக இருக்குமா அதை கண்டுபிடிக்க முடியாது இதுக்கு மாற்றமாக அல்லாஹ்த்தாலா என்ன சொல்றான் நீங்க வேதம் உள்ளவர்களுடைய உணவை உண்ணலாம் என்று அல்லாஹ சொல்றான் அல்யோ மொ ஹில்லக்கும் ஒத்தை பாத்து ஒத் ஆம் கிதாப் ஹில் உள்ளக்கும் ஒத் ஆமுக்கும் ஹில் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து நல்லதை நான் ஹலால் செய்கிறேன் வேதக்காரர்களுடைய உணவும் உங்களுக்கு ஹலால் என்று அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் மாயிதால அஞ்சாவது வசனம் நபிகள் நாயகம் சல்லா அலுவலாம் அவர்கள் ஒரு யூத பெண்ணுடைய விருந்தோம்பலை ஏற்றுக்கொண்டு அந்த விருந்தோம்பலில் சாப்பிட்டுள்ளார்கள் என்று சையுல் புகாரில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது அதிசல வருது அதுலதான் விஷம் வைப்பாங்க அவங்க முஸ்லீம்களாக தான் விஷம் வச்சிருந்தாங்க யூதர்களாக இருந்ததுனால பகைவர்களாக தான் விஷம் வச்சாங்க ஆனா உலக விஷயத்துல நட்பு பாராட்டினதுனால விருந்தோம்பல் அழைப்பை நபிகள் நாயகம் ஏற்றார்களா இல்லையா அப்ப போனாங்களே அப்ப இறையச்சம் உள்ளவர்களோட தவிர மற்றவர்களோட சாப்பிடக்கூடாதுன்னா இப்போ யூதர்களுடைய அழைப்பை ஏற்ற சொல்ல போயிட்டு இருப்பாங்களா போயிட்டு இருக்க மாட்டாங்க அப்ப இந்த செய்தியும் நம்பகமான அறிவிப்பாளர் வரிசை இருந்தாலும் திருக்குருவானுக்கு முரண்படுகிறது நம்பகமான ஹதீசுகளுக்கு முரண்படுகிறது எனவே இந்த செய்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது என்று நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் அதையும் தெரியாம ஒரு மறுக்கக்கூடிய கட்டுக்கதைக்கு முட்டுக் கொடுக்கிறதுக்கு இன்னொரு கட்டுக்கதையை கொண்டாந்து முட்டு கொடுத்து மாட்டிக்கொண்டு முழிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு உஸ்தாதவர்கள் பெரியவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள் என்பது இதன் மூலம் விளங்குகிறது எனவே பேசுறதுக்கு முன்னாடி மறுப்பு சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்முடைய கருத்துக்கள் என்னன்றத பாருங்க முழுசா பாருங்க முழுசா ஆய்வு ஆய்வு செஞ்சு நாங்கள் என்ன வாதங்களை வைக்கிறோமோ வாதங்களுக்கு பதில் சொல்லாம அப்படி உங்களோட மக்களை உங்களோட இருக்கக்கூடிய கூட்டத்தை தக்க வைக்க நினைத்து கொண்டு ஏதாவது மழுப்பி சொல்லலாம் என்று நினைச்சா நாங்க விட மாட்டோமே நாங்க குருவான் சொன்ன அடிப்படையில் அதற்கு விளக்கம் சொல்லுவோமே கேள்வி கேட்போமே உங்களிடமிருந்து பதில் வரும் வரைக்கும் நாங்கள் விடமாட்டோமே இந்த மறுப்புரைகள் தொடர்ச்சியாக வருமே என்பதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டுதான் மறுப்புரைகளுக்குள்ளே நுழைய வேண்டும் அப்படி இல்லையா நீங்க வீடியோல சொன்ன மறுப்பை விட உங்ககிட்ட விளக்கம் இருக்குதா உஸ்தாத் அவர்களே ஹசரத் அவர்களே பெரியவர்களே சுன்ன ஜமாத்தின் ஆலிம்களே அல்லது தௌஹீத் போர்வையில் நடமாடக்கூடிய போலி தௌஹீத்வாதிகளே சலஃபு கும்பல்களே அனைவரும் வாருங்கள் பேசுவோம் கேட்டா இவங்களுக்கு தான் வேலை அதான் நீங்க கொடுக்குற தன்னிச்சையான பதில் இருக்கிறதே ஒருதலை பட்ச பதில் விஷயம் இல்ல நாங்கள் கேள்வி கேட்டா தானே உங்களுக்கு சரியான பதில் வரும் நீங்க பாட்டுக்கு நாங்கள் சொல்லாத உடனே சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு போனா நேருக்கு நேர் இருந்து பேசுவோம் நீங்கள் தான் அரபியில் புலமை வாய்ந்தவர்கள் ஆகிச்சே நீங்க தான் ஆலிமுல் ஃபாலில் ஆகிட்டே அப்ப அந்த ஆலிமுல் ஃபாலில்கள் அல்லாமாக்கள் கிபாருல் உலமாக்கள் குத்துபுல் அக்தாபுகள் எல்லாம் வாங்க எல்லாம் வாங்க பேசுவோமே அப்ப நாங்க சொல்லக்கூடிய வாதங்கள் சரியானதா ஆதாரங்கள் சரியானதா நம்முடைய வாதங்களும் ஆதாரங்களும் இது எந்த பஞ்சாயத்தும் நல்ல அழகான அழகான முறையில் வாதங்களை நேர்வழி எதன்றதை தீர்மானிப்போம் சத்தியம் எதன்றதை தீர்மானிப்போம் இதை விட்டுட்டு அந்த முஸ்லீம் அறிஞர் பேரை கூட சொல்ல விருப்பம் இல்ல என்று அளவுக்கு வெறுப்போட வந்து ஏதாவது விஷயத்தை சொல்லி போவீங்கன்னு பார்த்தா விஷயத்தில் ஜீரோ விஷயத்தில் ஒண்ணும் எல்லாம் புஸ்வானம் என்று ஆகிருச்சு என்பது உங்களுடைய அந்த பதினாலு நிமிஷ விளக்க வீடியோல இருந்து வருது புகாரி கிதாபை தொட்டு காட்டினதால தான் புகாரியோட நின்று கொண்டோம் மற்ற கிதாபுகளையும் தொட்டு காட்டி போனீங்கன்னா இன்னும் நீண்ட நெடு விளக்கங்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றன இன்சால இதை நீங்கள் தொடர்ந்தால் நாங்களும் தொடர்வோம் சில பேர் அப்படி இப்படி மறுப்பு தெரிவிச்சிட்டு போவாங்க நாங்கள் ஒரு பதில் கொடுத்தோடனே கப்பு சிப்பு அதுக்கு பிறகு என்ன செய்யறது அவர்கள் எங்களுக்கு பதில் சொல்ல வேணாம் என்றார்கள் இவர்கள் எங்களுக்கு பதில் சொல்ல வேணாம் என்றார்கள் எனவே நாங்கள் மௌனம் ஏதாவது தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குதாண்டு பார்க்கறது ஏதாவது ஒரு காரணம் கிடைச்ச சட்டத்தை காரணம் காட்டி அல்லது யாராவது ஒரு பாதுகாப்பு அதிகாரிய காரணம் காட்டி அல்லது அவர் அழிரொழியெல்லாம் பற்றி இப்படி பேசிட்டாரு அதனால நான் விவாதத்துக்கு மாட்டேன் என்று அதை காரணம் காட்டி இப்ப இன்னொருத்தர் போட்டிருக்கிறார் என்ன போட்டிருக்கிறார் முர்சித் அப்பாசி அவர்கள் பிஜே அவர்களுக்கும் அப்துல் ராசிக்கின் அந்த விவாத அழைப்புக்கும் நாங்கள் எப்படி பதில் கொடுக்கணும் என்ன மாதிரி நாங்கள் அதை நாங்கள் அதை அணுகணும் ஜாக்கையும் சலஃபு ஆலிம்களையும் விவாதத்திற்கு அழைத்துள்ளார்கள் நாங்கள் இவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும் என்றெல்லாம் போஸ்ட் ஒன்று வருது ஏதாவது பதில் கொடுப்பாரா இல்லையான்னு பார்ப்போம் பதில் கொடுப்பாரா நம்முடைய விவாத அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஒப்பந்தத்தை கை சான்றிடுவதற்குரிய திகதியை ஃபோன் கொண்டு தொடர்பு கொண்டு அறிவிப்பாரா என்றதை நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கிறோம் அதை விட்டுட்டு குர்சித் அப்பாசி அவர்களுடைய விளக்கத்திலையும் இல்லை இவங்களோட பேச இயலாது பேச முடியாது என்று சொன்னா அந்த வார்த்தை வந்துட்டாலே விளங்கிக்கோங்க இவங்க அசத்தியவாதிகள் இவங்க வழிகேடர்கள் இவங்க சுத்த சூனியங்கள் இவர்களிடம் எந்த ஒரு ஹக்கும் இல்லை சத்தியத்தை நிரூபிப்பதற்கு திராணியும் இல்லை தைரியமும் இல்லை வலிமையும் இல்லை அறிவும் இல்லை என்பது தெல்ல தெளிவாக நிரூபணமாகிவிட்டது என்பதை பொதுமக்களாகிய அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள் அவன் அப்படி இவன் இப்படி அவன் அப்படி பேசுவான் இவன் இப்படி பேசுவான் விவாதம் தான் இவ்வளோ முழு நேர வேலை நமக்கு கிடையாது அல்லாஹ் சொன்ன ஒரு வழிமுறை வஜாதி அவருக்குடன் அழகிய முறையில் விவாதம் செய்யுங்கள் அந்த ஒரு வழிமுறை அடிப்படையில் அல்லாஹ் சொன்னதனால கூப்பிடுறோம் ரெண்டு தரப்பும் இருந்து பேசிக்கொள்ளலாம் அழகா பேசிக்கொள்ளலாம் இதை விட்டுட்டு போலி சான்றுகள் நொண்டி காரணங்களை சொல்லி நீங்கள் நழுவுவீர்கள் என்று சொன்னால் உஸ்தாத் ஆலிமுல் ஃபாலில் அவர்களுக்கும் சொல்கிறோம் ஏனைய சலஃபு கும்பல்களுக்கும் சொல்கிறோம் ஏனைய என்ற போர்வையில் நடமாடக்கூடிய முகநூல் வீரர்களுக்கும் சொல்கிறோம் நேருக்கு நேர் வாருங்கள் உங்களுடைய ஆலிம்கள் கிபாருள் உலமாக்கலை அழைத்து வாருங்கள் சாதாரணமானவர்கள் உங்களுக்கு அறிஞர் பிஜே அவர்களோடு நடுக்க வேண்டாம் நீங்கள் உங்கள் பார்வையில் கருதக்கூடிய சாதாரணமானவர்கள் நாங்கள் வருகிறோம் பேசுவோம் சத்தியம் அசத்தியம் தான் வேலை யாரு பேச்சாளர் யாரு திறமசாலி யாரு அறிவாளி யாருக்கு அரபு தெரியும் யாருக்கு நொக்கத்தை தெரியும் இது தேவையில்லை சத்தியம் அசத்தியம் எதுன்றத பள்ளிச்சென்று விளங்கக்கூடிய விதத்தில் ஒரு தரமான விவாதத்தை நாங்கள் நிகழ்த்துவோம் மக்களுக்கு நேர்வழியை அடைந்து கொள்வதற்கு வழியை காட்டுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த மறுப்புறையை அவர்கள் தொடர்ந்தால் நாங்களும் தொடர்வோம் இன்சால்லா என்பதை கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன் வா அனில் அஹமது இல்லாஹி